அம்மா தோத்துறோம் அப்படின்னு சொல்லும் போதே ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கீங்கன்னு நாங்க நல்லா தெரிஞ்சுக்கிட்டோம். அருமையான ஐயாவுக்காக ஆண்டவரை ஸ்தோத்தரிக்கிறேன். நான் அண்ணன் அண்ணன் தான் கூப்பிட்டு பழக்கம். அக்காவுக்காக ஆண்டவரை ஸ்தோத்தரிக்கிறேன். ரெண்டு பேருமே சாதாரண ஆட்கள் கிடையாது. உலக பிரகாரமான ஆசீர்வாதத்துல மிக சிறந்த ஆசீர்வாதங்களை ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். அவங்க ஃபேமிலி நல்லா தெரியும் சண்முகபுரத்துல. ஆஹ் ஐயாவுக்கும் நிறைய ஆசீர்வாதங்களை என்ன செய்திருக்கிறார் ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். அது நிமித்தமாய் பிள்ளைகளை நன்றாய் ஆசீர்வதித்திருக்கிறார். குறிப்பாக பரிசுத்த பவுலின் ஆலயத்தின் தாய்மார்கள் உங்கள் மீது கரிசனை கொண்டு அவங்களுக்கு ஏதாயிலும் நல்ல உணவு கொடுக்க வேண்டும் என்று சொல்லி மிகவும் பிரயாசப்பட்டு இந்த நாளிலே அவர்களாகவே உணவை ஆயத்தப்படுத்தி உங்களுக்கு என்ன செஞ்சிருக்காங்க, கொண்டு வந்திருக்கிறாங்க. இதன் மூலமாய் கர்த்தருடைய நாமம் மாத்திரம் என்ன செய்யட்டும், மகிமைப்படும். ஏன்னா வேதம் சொல்லுகிறது, ஆஹ் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து விருந்து உண்ணும் போது அப்படின்னு சொல்றார். விருந்து உண்ணும் போது நீங்கள் இப்படிப்பட்ட ஜனங்களுக்கு என்ன செய்யுங்கள், விருந்து கொடுங்கள் என்று சொல்லுகிறார். அந்த வார்த்தையின்படி ஆஹ் அருமையான பெண்கள் ஐக்கிய செக்ரட்டரி ட்ரெஸர் அக்கா விமலாக்கா ட்ரெஸர்னு நினைக்கிறேன். ஆஹ் இன்னும் ரெண்டு அக்காமார் வந்திருக்கிறாங்க. ஆஹ் செக்யூரிட்டி யாருன்னு தெரியல இல்லையா, ஐயரம்மா வந்திருக்காங்க. ஆஹ் எல்லார் சார்பாகவும் உங்களை வாழ்த்துகிறோம்.
அம்மா முயற்சி தான்
கர்த்தர் உங்களை பலப்படுத்துவார், ஆசீர்வதிப்பார். ஆஹ் ஒவ்வொரு நாளும் உங்களை கூடவே இருந்து என்ன செய்வார், நடத்துவார்.
வழி நடத்துவார்.
அந்த வாய்ப்பை கொடுத்த அருமையான ஆஹ் சேகர தலைவர் ஐயாவுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அம்மாவுக்கும் நன்றியை தெரிவி தெரிவித்துக் கொள்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.
இந்த நாளிலும் நம்ம மத்தியிலே உடையார்குளம் திருச்சபையிலிருந்து நமக்கு வந்திருக்கின்றார்கள். ஐயா அவர்களும் அம்மா அவர்களும் வந்திருக்கின்றார்கள். ரெண்டு மூணு தடவை என்கிட்ட பேசினாங்க. அது அவர்களுடைய ஆர்வத்தை காண்பிக்கக்கூடியதாக இருக்கிறது. உங்கள் மீது வைத்திருக்கிற கரிசனையை காண்பிக்கக்கூடியதாக இருக்கிறது. இப்படி நாங்கள் உதவி செய்ய வருகிறோம், கிருபை இல்லத்துக்கு உணவளிக்க வருகிறோம் என்று அவர்கள் முன்கூட்டியே சொல்லிக்கொண்டே இருந்தார்கள். அதன்படி இந்த நாளிலும் கூட காலையில் ஃபோன் போட்டார்கள். அதன்படி அவர்கள் வாஞ்சியோடு உற்சாகத்தோடு இந்த இடத்திற்கு அவர்கள் உங்களை பார்க்கும்படியாக வந்திருக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, அவர்களுக்கு ஒரு நல்ல உணவை ஆயத்தம் செய்து கொண்டு வந்திருக்கின்றார்கள். அது இயேசு கற்பித்த ஒன்று. இயேசு ஏழை மக்களோடு அவர் உணவருந்தினார். ஏழைகள், பாவப்பட்ட மக்கள் மற்றும் பாவிகள், இப்படிப்பட்ட ஆயக்காரர்கள், அப்படிப்பட்ட மக்களோடு இயேசு கிறிஸ்து என்ன செய்தார்? ஐக்கியம் வைத்து கொண்டார். அவரோடு தன்னை இணைத்து கொண்டார். அதுபோல தான் இந்த ஹோமும் அப்படிப்பட்டது தான். நிறைய பேர்கள் வந்து ஐக்கியப்படுத்திக் கொள்கிறார்கள். அது மாதிரி நான் கூட ஐயா அம்மா இந்த திருச்சபை மக்கள் நம்மோடு கூட அவர்கள் ஐக்கியப்படுகிறார்கள். உங்களுக்கு ஏதாவது நல்ல உணவு கொடுக்க வேண்டும் என்கிற ஒரு நோக்கத்தோடு இந்த இடத்திற்கு அவர்கள் வந்திருக்கிறார்கள். அவருடைய வாஞ்சிகளுக்காக, விசுவாசத்திற்காக கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். கர்த்தர் தாமே அவருடைய ஊழியங்கள் எல்லாற்றிலும் நன்மைகள், ஆசீர்வாதங்கள், கிருபைகள் கொடுக்க.